வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் 19ஆம் தேதி 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் 1:27 வரை பூசம், பிறகு ஆயில்யம். இன்றைய திதி அமாவாசை திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று ஆடி அமாவாசை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூராடம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில சனியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், சனி பகவான் லாபஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறையவே நடக்கும். பொருளாதாரத்திலையும் நல்ல வளர்ச்சி இருக்கும். உங்க கனவுகளெல்லாம் நனவாகக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு அரசியல்ல ஈடுபாடு அதிகமா இருக்குங்க. வாகன யோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். பெண்களுக்கு உங்களுடைய கனவு நிறைவேறும். ஆசைப்பட்டதெல்லாம் பூர்த்தியாகுங்க. மங்கள காரியங்கள்ல கலந்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு வாகனங்கள்ல போகும்போது கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. நண்பர்களோட பொழுத கழிப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பராசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்களே உங்களை நினைச்சு பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்குங்க. குடும்ப கௌரவம் உயரும். நண்பர்கள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஏதாவது ஒரு வகையில மனம் சங்கடப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கலாங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் விட்டு கொடுத்து போறது நல்லது. கவலைகளை மறந்து நிம்மதியா இருங்க. பண விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பிரத்யங்கரா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. நடக்கிற விஷயம் உங்களுக்கு சாதகமா நடக்கும். நிம்மதியா இருப்பீங்க. கவலைகள் இருக்காது. கடன் தொல்லை இருக்காது. பண பிரச்சனைங்கிறது கொஞ்சம் கூட இருக்காதுங்க. வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் 1, 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு மூன்றாவது இடத்துல சந்திரன் இன்னைக்கு சனி பகவானோட நட்சத்திரத்துல இருந்து சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. எந்த ஒரு தயக்கமும் இல்லாம எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. யாருக்கிட்டையுமே பக்குவமா பேசி உங்களுடைய காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. உடன்பிறப்புகள் கிட்ட நல்ல ஒரு ஒற்றுமையான நிலை இருக்குங்க. அவங்களோட உதவியும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு என்ன காரியத்துக்காக முயற்சி செஞ்சீங்களோ அந்த காரியம் இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு மன நிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு பேச்சு திறமையால காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. உங்களோட கம்யூனிகேஷன் இன்னைக்கு ரொம்ப சிறப்பா இருக்குங்க. பொருளாதாரத்துல எந்த தட்டுப்பாடும் இருக்காது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடந்து வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வேலை இடத்துல அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். தொழில் செய்யறவங்களுக்கும் கூட்டாளிகள் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. மொத்தத்துல இன்னைக்கு சிறப்பான நல்ல நாள்னே சொல்லலாம். வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சந்திர மகுடேஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனநிலையில ஒரு குழப்பமான நிலை இருக்குங்க. யாருக்கிட்டையும் முழுமையான மனதோட எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபட முடியாத சூழல்ல இருப்பீங்க. தயக்கம் அதிகமாகவே இருக்கும். தைரியம் குறைவாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள்ல சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் இருக்கலாம். இள மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். குடும்ப வருமானம், ஒற்றுமை எல்லாம் சிறப்பா இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இள மஞ்சள் பிங்க். அதிர்ஷ்ட எண் 1 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் தனஸ்தானாதிபதியாகி இரண்டாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும், கர்ம காரகனான சனியோட நட்சத்திரத்துல இருந்து சனி பகவானும் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. என்ன முயற்சி செஞ்சீங்களோ அந்த முயற்சி உங்களுக்கு இன்னைக்கு வெற்றிகரமா முடியுங்க. மனதிற்கினிய சம்பவங்கள் நடக்கும். புதிய முயற்சிகள் எல்லாம் சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய சூழல்ல இருப்பீங்க. உறவினர்கள் நல்ல ஆதரவோட இருப்பாங்க. பெண்களுக்கு யாருக்கிட்ட எப்படி பேசணுங்கிறத புரிஞ்சு பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. உங்களோட சமயோசித புத்தியால அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. மாணவர்களுக்கு குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழல் இருக்குங்க. ரொம்ப பாதுகாப்பா உணர்வீங்க. உங்களுக்கு உதவி மனப்பான்மையும் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும்.
வீட்டுல எல்லாரும் உங்ககிட்ட பாசமா நடந்துக்கிருவாங்க. உங்களுடைய மனசுல ஒரு தெளிவான நிலை இருக்குங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பாக்கிகள் வசூலாகுங்க. கொடுத்த இடத்துல பணம் திரும்ப கிடைக்காம ரொம்ப இழுபறியா மன சங்கடத்தோட இருந்தவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அந்த பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 9. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியிலேயே ஆட்சி பெற்ற நிலையில தனாதிபதியான சூரியனோட இணைந்து ராசியில இருக்கிறது சிறப்பு. பொறுப்புகள் அதிகமாக இருக்குங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. காரியத்துல கண்ணா இருப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். கனவுகள் நனவாகும். மனசுல இருந்த ஆசைகள் நிறைவேறி ஒரு குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. பெற்றோர்கள் உங்களோட பாசமா ஆதரவா நடந்துக்கிருவாங்க. பெண்களுக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய நிலை இருக்குங்க. எந்த ஒரு இடையூறு இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு இன்னைக்கு கருணை அதிகமா இருக்கும். யாருக்கிட்டையும் அதிர்ந்து கூட பேச மாட்டீங்க. உங்களுடைய செயல்கள்ல ஒரு ஒழுங்கு இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிர்பாராத செல்வ நிலையை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலை இடத்துல நல்ல வருமானமும் லாபமும் இருக்கும். சொத்துக்களால லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். பண பிரச்சனை இருக்காதுங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். ஆன்மீகத்துல ரொம்ப ஈடுபாடு இருக்குங்க. இறை வழிபாடு இன்பத்தை கொடுக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க எல்லாம் சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்களால உதவிகள் நிறைய இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு மகிழக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை கருநீலம். அதிர்ஷ்ட எண் 3, 5. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் விரயஸ்தானாதிபதியாகி விரயஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் தனாதிபதியான புதன் ராசியில இருக்கிறதும் சிறப்பு. சுக்கிரனோட புதன் இணைந்து இருக்கிறதுனால பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தினரோட ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நாளா இருக்குது. முன்னோர்கள் வழிபாடு செய்வீங்க. பெண்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குங்க. ஆனா அதெல்லாம் நல்ல செலவுகளா தான் இருக்கும். யாராவது உதவின்னு கேட்டா பணமாவோ பொருளாவோ கேட்டவங்களுக்கு உதவி செஞ்சு சந்தோஷப்படுவீங்க. மாணவர்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படலாங்க. வண்டி வாகனங்கள்ல போகும் பொழுது கவனத்தோட இருக்கிறது நல்லது. மக நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல ஒரு சுபகாரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. மனசுல சந்தோஷம் அதிகமா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சாமுண்டி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில நேரம் மனசு கலக்கமா இருக்குங்க. சில நேரம் குதூகலமா இருப்பீங்க. மூடு மாறிக்கிட்டே இருக்கும். உங்களுடைய குறிக்கோள்ல எந்த மாற்றமும் இருக்காது. ஒரு கொள்கை பிடிப்போட செயல்படுவீங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடந்து மன நிம்மதியை கொடுக்குங்க. எந்த விஷயத்திலையும் உங்களுடைய செயல்பாடு சிறப்பா இருக்கும். நண்பர்களுக்காக உதவி செய்வீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் லாபஸ்தானாதிபதியாகி லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. சகாயஸ்தானமான 6வது இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட பெரிய அளவு வியாபாரம் நடக்குங்க. தொழிலாளிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதற்குரிய சந்தர்ப்பங்கள் அல்லது அதற்குரிய உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு மனசுல இருந்த கவலைகள் நீங்கி நிம்மதி அடையக்கூடிய நாள்னே சொல்லலாம். எதிர்பார்த்த பணவரவு இருக்குங்க. கொடுத்த வாக்க நிறைவேற்றுவீங்க. மாணவர்களுக்கு தோட்டக்கலையில ஆர்வமா இருப்பீங்க. கைவினை பொருட்கள் நல்ல லாபத்தை கொடுக்குங்க. தன்னம்பிக்கையோட செயல்படுவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். வம்பு வழக்குகள்ல சாதகமான நிலை இருக்குங்க. வேலையிடங்கள்ல உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பணியில இருந்த மன அழுத்தம் நீங்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க சோமநாதரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொறுப்புகளை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்காம எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. யாரையும் நம்பி பண விஷயங்களை ஒப்படைக்காதீங்க. மனசுல ஒரு கலக்கமான நிலை இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்தில்நாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலத்துல இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. வியாபாரத்திலையும் நல்ல உயர்வான நிலை இருக்கும். லாபங்கள் அதிகமாக இருக்கும். குடும்பத்துல நல்ல வருமானம் இருக்கும். வீட்டுல கலகலப்பான சூழல் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 9.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானாதிபதியாகி ஆட்சி பெற்ற நிலையில சனி பகவானோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. ஐந்தாவது இடத்து அதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால உங்களுடைய பூர்வ புண்ணிய பலன்களை அனுபவிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. முன்னோர் வழிபாடு செய்வீங்க. மனசுல இருந்த கவலைகள் தீருங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. குடும்பத்துல ஒரு இணக்கமான சூழல் இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு வியாபாரம் சிறப்பா நடந்து பெரிய அளவு லாபம் கிடைக்கும். பெண்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. குடும்ப கௌரவம் அந்தஸ்து உயரும். காரிய தடைகள் நீங்கும். மாணவர்களுக்கு குடும்பத்தினரோட தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. படிச்சுக்கிட்டே வேலை செய்யறவங்களுக்கு கௌரவம் உயருங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்கும். உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. நண்பர்கள் உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வாங்க. வீட்டுல விருந்தினரோட வருகை இருக்கும். அவங்கள உபசரிச்சு சந்தோஷமா இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு கலக்கமான நிலை இருக்குங்க. வேலைகள்ல ரொம்ப பொறுமையோட இருக்கிறது அவசியம். கோபங்களை வெளிப்படுத்தாம குணமா பேசி அன்பா காரியங்களை சாதிச்சுக்கலாம். பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்குங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் ஏற்றமான நாள்னே சொல்லலாம். பண விவகாரங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1 3. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் ஒன்பதாவது இடமான பாக்யஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. நான்காவது இடத்துல சனி ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. ஆனா அர்த்தாஷ்டம சனின்றது அதோட வேலையை செய்யத்தாங்க செய்யும். சில நேரங்கள்ல பொருள் இழப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. விலை உயர்ந்த பொருட்களை கவனமா வச்சுக்கோங்க. யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த வேலைகள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு நண்பர்களால சில நேரம் தொல்லைகள் வரலாங்க. நண்பர்களுக்காக உதவி செய்ய போய் நீங்க பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல்கள் வரலாம். கவனமா இருங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள் மற்றவர்களால இன்னைக்கு ஏற்றுக்கொள்ளப்படுங்க. தெய்வீக காரியங்கள்ல ஈடுபாடு உண்டாகும். உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் இன்னைக்கு பலிக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவு பணம் கையிருப்பு இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்ச காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரார்த்தனையில ஈடுபடுவீங்க. முன்னோர் வழிபாடு செய்யக்கூடிய நாளா இருக்குதுங்க. ஆடி அமாவாசைன்றதுனால இன்னைக்கு உங்களுடைய பிரார்த்தனைகள் முழுமையா நிறைவேறும். மங்கள காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை சிலர் வாங்க கொடுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் விலகும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 3, 5. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கணும். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிருங்க. அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாதீங்க. உங்களுடைய விஷயங்கள்ல கண்ணும் கருத்துமா இருக்கிறது நல்லதுங்க. பிள்ளைகள் விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. இறை வழிபாடு இன்பத்தை கொடுக்கும். பெண்களுக்கு உங்களுடைய புதிய முயற்சிகளை இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட்டு பிரச்சனைகளை பெருசாக்காம விட்டு கொடுத்து போறது நல்லது. மாணவர்களுக்கு நண்பர்களுக்காக எதை வேணாலும் செய்யலாங்க. ஆனா சில விஷயங்கள்ல பிரச்சனை வராம பாத்துக்கிறது நல்லது. மூல நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ரொம்ப நாளா பிரிஞ்சு இருந்த ஒரு நண்பரை இன்னைக்கு சந்திச்சு சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி ஆகுங்க. பண பிரச்சனை இருக்காது. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு கலக்கமான நிலை இருக்குங்க. உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். வீட்டுல உள்ளவங்க தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டாக்கலாம். எல்லா விஷயத்திலயுமே இன்னைக்கு பொறுமையா இருக்கிறது நல்லது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க பாலகுமாரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையுமே உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. உடல்நிலையிலையும் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. குடும்ப தேவைகளை இன்னைக்கு பூர்த்தி செஞ்சு மன நிறைவோட இருப்பீங்க. குடும்பத்திலையும் நிம்மதியான ஒரு சூழல் இருக்குங்க. சிகப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 7. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடத்துல சனி பகவானோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், சனி பகவான் 2வது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. குடும்பத்துல வருமானம் சிறப்பா இருக்குங்க. குடும்பத்துக்காக என்ன வேணாலும் செய்வீங்க. உங்களுடைய தேவைகளை கூட மறந்துடுவீங்க. பிள்ளைகள் உங்களுக்கு பெருமைப்படும்படியா நல்ல விஷயங்கள்ல ஈடுபட்டு நல்ல ஒரு பேர் எடுத்து கொடுப்பாங்க. குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயருங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு அடுத்தவங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய நிலையில இருப்பீங்க. அக்கம் பக்கத்தினர் ரொம்ப அனுசரணையா நடந்துக்கிருவாங்க. மாணவர்களுக்கு நண்பர்களோட இன்னைக்கு உல்லாச பயணங்கள்ல சிலர் ஈடுபடக்கூடும். தேவைக்கேற்ற பணம் கிடைக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க பாலகுமாரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். எதிர்பார்த்த முயற்சிகள்ல இன்னைக்கு வெற்றிகள் கிடைக்குங்க. நண்பர்களோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். பெரியவங்களோட பாராட்டுக்கள் கிடைக்கும். பண வரவுல எந்த பிரச்சனையும் இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு குழப்ப நிலை இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனத்தோட வச்சுக்கோங்க. எதையாவது பொருளை எங்கேயாவது வச்சுட்டு தேடக்கூடிய நிலை சிலருக்கு இருக்கலாம். மறதி அதிகமாக இருக்கும். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த காரியத்தை எந்த காரியமா இருந்தாலும் சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் 1 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் சகாயஸ்தானமான 6வது இடத்துல சனி பகவானோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சனி பகவான் ராசியில ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. இன்னைக்கு உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. எந்த ஒரு முயற்சியும் உங்களுக்கு முழுமையான வெற்றியை கொடுக்கும். பரிசுகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. போட்டிகள்ல வெற்றி பெறுவீங்க. பொறாமைக்காரர்கள் உங்கள்ட்ட இருந்து தூர விலகி போயிருவாங்க. எதிரிகள் கூட காணாம போகக்கூடிய அமைப்பு இருக்குது. மனசுல ஒரு சமாதானமான நிலை இருக்குங்க. பெண்களுக்கு மாமன் வழி உறவினரால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு எதையுமே தைரியமா செஞ்சு முன்னேற்றத்தை பெறுவீங்க. இருந்தாலும் குருட்டு தைரியம் ஆகாதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோடையும் எச்சரிக்கையாவும் இருக்கணும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். சிலருக்கு நண்பர்களால பெரிய அளவுல உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நீங்களும் உங்களால முடிஞ்ச உதவிகளை நண்பர்களுக்கு செய்யலாம். விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வண்டி வாகனங்கள்ல போகும் பொழுது கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உடல் நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். வேலையில கவனமா இருக்க வேண்டியது அவசியம். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் விலகுங்க. குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறும். அடகு வச்ச நகைகளை மீட்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 3 4.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 5வது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் இன்னைக்கு நிறைய நடக்குங்க. திருமண வயதுல இருக்கிற பிள்ளைகளுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்யக்கூடிய சூழ்நிலையில இருப்பீங்க. வரன் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். காரிய தடைகள் நீங்கி கொடுத்த வாக்க நிறைவேற்றுவீங்க. பெண்களுக்கு கணவரோட அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சியை கொடுக்குங்க. பிள்ளைகளால சிலருக்கு செலவுகள் இருக்கும். மாணவர்களுக்கு குடும்பத்தாரோட அன்பும் அக்கறையும் உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும். மகிழ்ச்சியான சூழல்ல இருப்பீங்க. கவலைகள் தீரும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பணவரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப உறுப்பினரோட ஒற்றுமை இன்னைக்கு மனதுல ஆறுதலை கொடுக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பூஜை புனஸ்காரங்கள்ல அதிக ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குங்க. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். உங்க குழப்பங்களுக்கு இன்னைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகள் இன்னைக்கு பெரிய அளவுல இருக்குங்க. பெரிய மனிதர்களோட நட்பு கிடைக்கும். பக்குவமா பேசி உங்களுடைய காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். பண பிரச்சனை எதுவுமே இருக்காது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பச்சை. அதிர்ஷ்ட எண் 5 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.